பாமர மக்கள் அனைத்து மருத்துவ சிகிச்சை பயன்பெறும் வகையில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களால் தொடங்கப்பட்டது. தற்போது திமுக ஆட்சியில் ஓமந்தூரார் சூப்பர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை பொதுமக்கள் பயனடையும் வகையில் இல்லை என்பதுதான் வேதனை. சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனையின் முதல்வர் திரு அரவிந்த் அவர்களை பாரத் இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் இன்று நேரில் சந்தித்து பொதுமக்கள் பயனடையும் வகையில் போதுமான வசதிகள் மருத்துவமனையில் இல்லை என்றும் இங்குள்ள பணியாற்றும் மருத்துவர்கள் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கும் சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் கருணாநிதி மருத்துவமனைக்கும் செல்லும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று இருபத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை பன்னிரண்டு முப்பது மணி அளவில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை அதிமுக ஆட்சியில் மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் அனைத்து வசதிகளும் கொண்ட மருத்துவமனையாகவும் பொதுமக்களின் மருத்துவ வசதிக்காக பெரிதும் பயன்பாட்டில் இயங்கிக் கொண்டு வந்தது. நோயாளிகள் பெரிதும் பயனடைந்தனர். ஆனால் தற்போது திமுக ஆட்சியில் முற்றிலுமாக நூதன முறையில் மருத்துவர்கள் பொதுமக்களிடம் போதிய மருத்துவ வசதி இல்லை என்று திருப்பி அனுப்பும் சூழ்நிலைக்கு மருத்துவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். ஓமந்தூரார் மருத்துவமனையின் முதல்வரை சந்திக்க நிர்வாகிகள் காத்திருந்த போது அங்கு இருந்த ஒரு மருத்துவர் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்தது தகவல் மிகவும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உங்கள் புகாரில் கூறியது முற்றிலும் அனைத்தும் உண்மைதான் என்றும் இங்கு குடல் சம்பந்தப்பட்ட நோய்க்கு தீர்வு காண்பதற்கு போதுமான மருத்துவ வசதிகள் இல்லை என்றும் நாங்கள் பலமுறை அரசுக்கு தகவல் தெரிவித்தும் இன்று வரை எந்தவித நடவடிக்கையும் தமிழக அரசு சுகாதாரத்துறை எடுக்கவில்லை என்று வருத்தத்துடன் தெரிவித்தனர். பொதுமக்கள் மருத்துவராகிய எங்களை தான் குறை கூறுகிறார்கள். நாங்களும் வேறு வழியின்றி இங்குள்ள மருத்துவ சாதனங்களை கொண்டு எங்களால் இயன்ற மருத்துவ சிகிச்சையை பொதுமக்களுக்கு அளித்துக் கொண்டு வருகிறோம் என்று வருத்தத்துடன் தெரிவித்தது பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. திமுக அரசு அரசியல் செய்வதற்கு ஓமந்தூரார் மருத்துவமனைதான் கிடைத்ததா? நடுத்தர குடும்பத்தைச் சார்ந்த பெரும்பாலான பொதுமக்கள் போதிய வசதி இல்லாத காரணத்தினால்தான் அரசு பொது மருத்துவமனையை நாடி செல்கின்றனர். அங்கேயும் அரசியல் புகுந்துள்ள காரணத்தினால் பொதுமக்கள் அவதிப்படுவது வேதனையாகவும் வேடிக்கையாகவும் உள்ளது. தமிழகத்தில் யார் ஆட்சியில் எந்த திட்டத்தை தொடங்கினார்கள், அவர்கள் எதற்காக தொடங்கினார்கள் என்பது முக்கியமல்ல. ஒரு ஆட்சியாளருக்கு யாருடைய ஆட்சியில் தொடங்கினாலும் யாருடைய ஆட்சி தமிழகத்தை ஆண்டாலும் பொதுமக்களின் நலனுக்காகவும் பயன்பாட்டிற்காகவும் இருக்க வேண்டும். தமிழகத்தை ஆளுகின்ற முதல்வர் பாகுபாடின்றி செயல்படுகிறாரோ அவரே நல்ல ஆட்சியாளராக மக்கள் நாடறிய செய்வார்கள். இதுபோன்ற கீழ்த்தரமான செயல்களில் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய செயல் வருத்தத்தை ஏற்படுத்துகிறது.